ஓகே.
வெளியே எடுத்துட்டு மறுபடியும் இதே செக் பண்ணணும். கண்ட்ரோல் யூனிட்ல இதே டேக் இருக்கும்.
ஆ, ஆமா.
அந்த அட்ரஸ் தானா, கரெக்டாக இருக்கா ஆ அப்படின்றத செக் பண்ணணும்.
ஆ, இந்த சியு தானா, அந்த நம்பர் செக் பண்ணணும்.
செக் பண்ண பண்ண நம்ம டேபிள் இருக்கிற அந்த யூனிட் நம்பரும் அது கரெக்டாக இருக்கா டேலி பண்ணணும்.
ஓகே, வெரிஃபை பண்ணணும். ஓகே, உங்க பேர் என்ன?
அதுக்கடுத்து வந்து என்ன பண்ண சொன்னால், அதில் பத்மநாபன், P G S N zoology, government higher secondary school, Vellore.
எங்க இருக்கீங்க? ah, நீங்க count. Okay,
Vaniyambadi பக்கத்தில் தும்பை ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பிஜிஎஸ் பயாலஜி டீச்சராக இருக்கேன்.
very good, very good. சொல்லுங்க. ஆ, ஓகே.
மேடம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீல் வெரிஃபை பண்ணிட்டு அடுத்தது வந்து நம்ம மெஷினில் இருக்கக்கூடிய லாக் ஆன், அந்த சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன் பண்ணணும்.
ஆ ஆ ஸ்விட்ச் ஆன் பண்ணணும். Very good. Ah
on பண்ணி முடிச்சது அடுத்து நமக்கு அந்த ஃபுல்லாக டேட்டாஸ், அந்த மிஷினோட டேட்டாஸ் எல்லாமே இருக்கும்.
ஆ ஆ
அதில் நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம் நம்மளுடைய.
இன்டாக்டா இருக்கான்னு பாக்குறோம். பார்த்ததுக்கு அப்புறம் பேப்பர் சீல் எடுத்த உடனே இந்த சியு இந்த போலிங் ஸ்டேஷனுக்கு உள்ளதானான்னு இன்னொரு தடவை வெரிஃபை பண்றோம். ஒரு பத்மநாபன் நான் ஆன் பண்ண உடனே அடுத்து என்ன பண்ணணும்? டோட்டல் பட்டனை பிரஸ் பண்ணணுமா?
மேடம், அதுல
ஆ? என்ன
ஹோலை வந்து க்ளோஸ் பண்ணலைன்னா தான் இவங்க டோட்டல் ப்ரெஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும் மேடம்.
வரும்? நார்மலா பண்ண வேண்டியது இல்லை.
நார்மலாக பண்ணோம்னா ஆன் பண்ணிட்டோம்னா இது மாதிரி first E E V M is on, E C I
ஆன் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் என்ன display வரும்? E V M is கீழே நமக்கு கவலைப்பட வேண்டியதில்லை. ஹையா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, லோவா இருந்தாலும் ரிசல்ட்டை காட்டிடும்.
லோவாக இருந்தாலும் காட்டிடுறோம்.
ஓகே, அடுத்தது
நெக்ஸ்ட் வந்து இது மாதிரி பிளாக் ஸ்கிரீன் வந்துடும்.
ஆ
பிளாக் ஸ்கிரீன் வந்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் அப்போ நம்ம வந்து இந்த டாப் டாப் எண்டில் இருக்கிற ஹோல்ல ஹோல்ல வந்து நம்ம அஹ், ஆள்காட்டி விரலால ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த கிரீன் பேப்பர் சீல் கிழிஞ்சு உள்ள போய் ரிசல்ட் பட்டன் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த ரிசல்ட் பட்டனை அப்படியே ப்ரெஸ் பண்ணோம்னா next
ஆ Clear the green paper seal. அப்புறம் அண்டர்
இந்த பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல ஒரு சீலிங் ஸ்ட்ரிப் சீல் இருக்கும், இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரிப்.
நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதி அலாட் ஆகும் மூணாம் தேதி. அதுக்கப்புறம் நாலாம் தேதி காலையில உங்களுக்கு டேபிள் அலாட் ஆகும். அந்த டேபிள்ல போய் உங்களுடைய கவுண்டிங், நீங்க சூப்பர்வைசர், உங்களோட அசிஸ்டன்ட், உங்க மைக்ரோ அப்சர்வர் மூணு பேரும் போய் உட்கார போறீங்க. அங்க உங்களுக்கு நீங்க வேலூர் தொகுதியா இருந்தா பதினேழு ரவுண்டு. நமக்கு அதிகமான ரவுண்டு எங்க? குடியாத்தம். குடியாத்தம் தொகுதியா இருந்தா இருபத்தோரு ரவுண்டு. ஓகே, அந்த ரவுண்டு அங்க ரவுண்ட் வைஸ் எந்தெந்த டேபிள்ல உங்க டேபிளுக்கு எத்தனை எந்தெந்த சியு வரும்னு சியு நம்பரோட போலிங் ஸ்டேஷன் நம்பரோட அங்க ஒட்டியிருப்பாங்க. உங்களுக்கு தேவையான பேப்பர், பேனா, கால்குலேட்டர் எல்லாமே அங்க இருக்கும். நீங்க எதுவுமே எடுத்துட்டு வர வேண்டியது இல்ல. உங்களோட ஐடி கார்டை மட்டும்தான் எடுத்துட்டு வரணும். நீங்க அங்க உட்கார்ந்துருப்பீங்க. ஒவ்வொரு டேபிளுக்கு ஒரு வில்லேஜ் அசிஸ்டன்ட் கொடுத்துருப்போம். யார் அந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் அவரை நீங்க முதல்ல ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. அவருடைய வேலை என்ன? அங்க வந்து ஸ்ட்ராங் ரூம்ல ஒரு தாசில்தார் இருப்பாங்க.
அந்த தாசில்தார் கையில இந்த மொத்த லிஸ்டும் இருக்கும். அவர் வந்து உங்களுக்கு டேபிள் நாலுன்னா டேபிள் நாலு ரவுண்டு ஒன்னிற்கான போலிங் ஸ்டேஷன் எது, நாலாவது போலிங் ஸ்டேஷன், அதுக்குடைய சியூ நம்பர் என்ன, அந்த சியூ நம்பரை கொண்டு வந்து சியூ வந்து அதுவும் செவன்டீன் சி கவர்ல இருக்கிறதையும் உங்ககிட்ட கொண்டு கொடுப்பார். நீங்க வந்து உடனே அந்த சியூ நம்பர் அதுதானா அப்படிங்கிறத அந்த பேப்பர்ல உள்ள லிஸ்ட்லையும் டேபிள்ல ஒட்டியிருக்க லிஸ்ட்லையும் மெஷினையும் பார்த்து வெரிஃபை பண்ணணும். பண்ணிட்டு நீங்க உங்களோட ஒர்க்கை ஸ்டெப் பை ஸ்டெப் ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இந்த போலிங் ஸ்டேஷன் நாலாம் நம்பர் போலிங் ஸ்டேஷன், அதுக்குரிய